Hello friends, welcome to Pebbles. நான் உங்கள் Gobi Sudha, Kovai சமையல். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது thatta payaru sadham, அதாவது karamaniன்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னென்னா கொங்கு ஸ்பெஷல். இதுக்கு வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக நம்ம மசாலா சேர்த்துட்டு தட்டைப்பயிரை வந்து என்னென்னா நம்ம ஹாட் வாட்டரில் ஒரு 30 மினிட்ஸ் சோக் பண்ணிக்கலாம். இல்லைனா ஒரு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது கூட, ப்ரோட்டீன் நிறையா இருக்குது இந்த பயிரில். அதனால் வந்து இது வந்து என்னென்னா ஒரு மாதத்துக்கு ஒரு முறை இது வந்து குழந்தைகளுக்கு வந்து லஞ்சுக்கும் நம்ம கொடுத்து விடலாம், அவ்வளோ Tasty யாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். thatta payaru sadham செய்கிறதுக்கு நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அடி கனமாக இருந்தால் நல்லது. இதுக்கு வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு. கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1/4 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன். இது கூட சீரகம் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஸ்பெஷலி என்னென்னா இதுக்கு வந்து 2 பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், வரமிளகாய், கருவேப்பிலை. இது கூட பூண்டு வந்து நம்ம தட்டி போடணும். நல்லா பரட்டிக்கலாம். இதை பரட்டிக்கிட்டே நம்ம பூண்டு வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே ஒரு சின்னதாக ஒரு 3 தக்காளி நம்ம எடுத்துக்கலாம். இதையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இதுக்கு வெங்காயம் வந்து ஒரு 50% வதங்கினாலே போதும். இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது வதங்குற அளவுக்கு நம்ம கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இது கூட நம்ம சாம்பார் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து என்னென்னா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ வேக வச்சுருக்கிற thatta payiru ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து 100 கிராம்ஸ் அளவுக்கு இருக்குது. இது நல்லா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுட்டோம். 2 கப் அளவுக்கு நம்ம வந்து thatta payiru சேர்த்துக்கலாம். thatta payiru சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விடுங்க. இப்போது நல்லா பெரட்டி விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம 2 டம்ளருக்கு ஒரு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விடணும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூடவே நம்ம thatta payiru வேக வச்ச தண்ணியும் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா அது வந்து நல்லது. அது சத்தான தண்ணியும் ஆட் பண்ணிடுறோம் நம்ம. இதை வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம்
தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது 2 விசில் இருந்தாலே போதும். அவ்வளோதான். இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம். நம்ம ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் நம்ம வெயிட் போட்டுக்கலாம். இப்போது ஸ்டீம் வந்துடுச்சு. இப்போ நம்ம வெயிட் போட்டுக்கலாம். இப்போது thatta payaru sadham ரெடி ஆகிடுச்சு.
இப்போ நம்ம variety பார்க்கலாம். thatta payiru sadham ready ஆயாச்சு. இது வந்து சூடாக சாப்பிட்லாம். thatta payiru sadham எப்படி செஞ்சீங்கிறத பார்த்தீங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.